என்னினிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி புதுமுறிப்புல வந்து ஒரு கால் ஏக்கர் காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த வீடு தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் வந்து முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை முழுமையாக வந்து பாருங்கள். வடக்கு மாகாணத்தில் நிறைய காணொலிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் போட்டு கொண்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனல் வந்து பிரியோசனமாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். ஆகவே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு எனக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று தாங்க. நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக காணொலியை பதிவேற்றங்கள் செய்து கொண்டிருப்பேன். இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம். இந்த காணி வந்து சரியாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னால் கிளிநொச்சி புதுமுறிப்பு பள்ளிக்கூடத்துக்கு பின்பக்கம் தான் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் பாதையினுடைய அமைப்பு. பன்னெண்டு அடி பாதை இருக்குது காணிக்கு, கிரவல் பாதை தான். முன்னுக்கு வந்து டபுள் கேட் போட்டிருக்கு. அப்படியே நாங்கள் காணிக்குள்ளே போனோம்னு சொன்னால் இந்த சைடில் பாருங்கள் டொய்லெட் இருக்குது. முன்னுக்கு ஒரு பெரிய மாமரம் ஒன்று நிற்கிது. தென்னை மரங்கள் வந்து ஒரு பதிமூன்று தென்னை மரங்கள் இருக்குது. இரண்டு ரூம் கோல் கிச்சனோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு இருக்குது. அதே நேரத்தில் ஒரு வெட்டு கிணறும் இருக்குது. தொடர்ச்சியாக வந்து காணொலியோடு இணைஞ்சிருக்க நிறைய விஷயங்களை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்ட் வசதியெல்லாம் இருக்குது பாருங்க. வீடு வந்து மூலக்கை கூரை தான் போட்டிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போய் வீட்டினுடைய அமைப்புகள் இருக்கா பார்க்கலாம். முன்னுக்கு வந்து சும்மா பத்தி ஒன்று இருக்கு பாருங்க சீட்டில். அப்படியே உள்ளே போனோம்னு சொன்னால் உள்ளுக்க வந்து கீழே மாவுள் பதிச்சிருக்கிறாங்க. மேலே வந்து கூரை ஓடு போட்டிருக்கிறாங்க, மூலக்கை கூரை. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரூம் ஒன்று இருக்குது பாருங்க. அப்படியே எங்கேயால பக்கம் நாங்கள் போனோம்னு சொன்னால் இது வந்து கிச்சன். ஒரு அளவான ஒரு சின்ன வீடு தான். சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் வேலி தான் போட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து பூவரசம் தடி கதியால் வந்து ஊண்டி முள்ளு கம்பியால் அடைச்சிருக்காங்க. நாலு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் வேலி தான்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஒரு வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. பாருங்கள் எப்படி தண்ணி இருக்குன்னு சொல்லி, நல்ல தண்ணியோடு இருக்குது. இந்த கிணறு வந்து வெட்டினபடி இருக்குது. நீங்கள் தான் வந்து கட்டிக்கொள்ள வேணும். கால் ஏக்கருக்கு கொஞ்சம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்கிறேன். காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரம் வந்து பதிமூன்று தென்னை மரம் இருக்குது. தேசி மரம் ஒரு மூன்று தே தேசி மரம் நிற்கிது. கொய்யா மரம் ஒரு மூன்று மரம் நிற்கிது. பாக்கு மரங்கள் ஒரு நாலஞ்சு பாக்கு மரம் நிற்கிது. ஜம்பு மரம் ஒன்று நிற்கிது. முருங்கை மரம் ஒன்று நிற்கிது. கஜு மரம் ஒன்று நிற்கிது. அதே மாதிரி கொஞ்சம் வாழை மரங்கள் இருக்குது. இரண்டு மாமரம் நிற்கிது. வேப்ப மரம் ஒன்று நிற்கிது. இவ்வளவு பயன் தரக்கூடிய மரங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிக்குள்ளே இருக்குது. காணி ஒரு அற்புதமான ஒரு பிரதேசத்தில் அமைஞ்சிருக்குங்க உண்மையாலுமே. அதாவது வந்து முறிப்பு பிரதான பாடசாலைக்கு பின்பகுதியிலான இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு அற்புதமான மண்ணை கொண்ட ஒரு காணி இந்த முறிப்பு, புது முறிப்புன்னு சொல்லுவாங்க. இந்த காணியோட விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது லட்சம் ரூபா சொல்கிறேன். ஆனால் பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். விலையை பற்றி யோசிக்க வேணாம், நான் கதைச்சி பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். ஆகவே இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.